ஆனி பௌர்ணமி நாளைக்கு ஜூலை பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த நாள்ல மகாலட்சுமியை வழிபடுறது மிகவும் விசேஷமானது. முக்கனி, மா, பலா, வாழை நெய்வேத்தியமா படைச்சு மனசார உங்க வேண்டுதலை மகாலட்சுமி கிட்ட தெரிவிக்கலாம். இது செல்வ வளம் பெருக உதவும். ஏலக்காய் மாலையை அணிவிச்சு வழிபடுறதும் சிறந்தது. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு வீட்டுல விளக்கேத்தி வழிபடுறது மிகவும் நல்லது. குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு குங்குமம் இல்லைன்னா மஞ்சள் கொண்டு தெய்வ மந்திரங்களை நூத்தி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. இது மாங்கல்யம், குழந்தை பாக்கியம், தன லாபம், கல்வியில் மேன்மை போன்ற பல பலன்களை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. இந்த நாள்ல சத்யநாராயண பூஜை செய்யறதும் ஒரு சிறந்த பரிகாரம். இந்த பூஜை செய்யறதுனால வீட்டுல மகாலட்சுமியோட அருள் நிறைஞ்சிருக்கும். மேலும் பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. சத்யநாராயண பூஜை அப்படின்றது விஷ்ணுவோட ஒரு அம்சமான சத்யநாராயணரா வழிபடுற ஒரு சக்தி வாய்ந்த பூஜை. இது பொதுவா பௌர்ணமி தினத்துல பண்றது வழக்கம். இல்லைன்னா விரும்பிய காரியங்கள் நிறைவேற்றியதற்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கும் இந்த பூஜையை நிறைவேற்றுவாங்க. இந்த பூஜைக்கு முன்னாடியே வீட்டை தூய்மைப்படுத்தி வாழைக்கன்றுகள், மாவிலை தோரணம், சத்யநாராயணரோட படம் இதெல்லாம் வச்சு இல்லைன்னா விக்கிரகத்தை வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. ஒரு கலசம் தயார் செஞ்சு சந்தன குங்குமம் மலர்கள் அலங்கரிச்சு ரவா, வாழைப்பழம், பால், சர்க்கரை, தேன், நெய் கலந்து தயாரிக்கப்படுற பிரசாதம் இந்த பூஜையோட முக்கிய நைவேத்தியம். பூஜைய விநாயகர் வழிபாட்டோட தொடங்கி சங்கல்பம் செஞ்சு கொள்ள ஆரம்பிக்கணும். பின்னாடி ஓம் ஸ்ரீ சத்யநாராயண தேவாய நமஹா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். பூஜையோட மிக முக்கியமான பகுதி சத்யநாராயணரோட விரத கதைகள்ல அஞ்சு அத்தியாயங்களையும் பக்தி ஸ்ரத்தையோட படிக்கிறதா. கதைகள் முடிந்ததும் நெய்வேத்தியம் படைச்சு கற்பூரம் ஏற்றி ஆரத்தி காட்டும். கலச நீரை வீட்டுல தெளிச்சு முடிஞ்சா ஏழைகளுக்கு தானம் தர்மம் எல்லாம் செஞ்சு கூடுதல் பலனை நம்ம பெற்றுக்கலாம். முழு நிலவு தரிசனம் செஞ்ச பின்னாடி பிரசாதங்களை உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இந்த பூஜையை செய்யறது மூலமா நம்முடைய நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேறும், வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாகும்ன்றது நம்பிக்கை. பௌர்ணமி தினத்துல பொதுவா அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் பலனை தரும். அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், அன்னதானம், விளக்கு பூஜை இதெல்லாம் செய்யலாம்.